வணக்கம் TMC. வாடிக்கையாளர்கள் சார்பா உங்கள்ட்ட ஒரு கேள்வி முன்வைக்கலாமா?
கேளுங்க.
இப்போ நீங்க வந்து உங்க வாடிக்கையாளர்களுக்கு ஆடுகளை துல்லியமா தரம் பிரிச்சு தண்ணி தீவனம் இல்லாம எடை போட்டு விற்பனை பண்றீங்க இல்லையா?
ஆமா.
அவங்க இங்க இருந்து வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க இடத்துல போய் அவங்க ஒரு வெயிட் செக் பண்ணுவோம் செய்வோம்னு நினைக்கிறப்ப அந்த வெயிட்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி யாராவது உங்களுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்களா?
அந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது வந்து இங்க இருந்து நம்ம எடை போட்டு டோக்கன் போட்டதுக்கு அப்புறம் தண்ணி தீவனம் இல்லாம எடை போட்டு அவங்களுக்கு வந்து ஆடுங்களை அனுப்பிச்சு வைக்கிறோம். இன்னைக்கு கஸ்டமர் இதுலன்னு இல்லை, எல்லா இடத்துலயுமே வந்து ரொம்ப டிமாண்டிங்கா இருக்காங்க. அதாவது வந்து ரொம்ப துல்லியமா எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு கஸ்டமர்ஸா தான் இருக்காங்க. நீங்க நார்மலா ஒரு காய்கறியவே வாங்கிட்டு வந்தாலே வீட்டுல வந்து அது அரை கிலோ இருக்கா ஒரு கிலோ இருக்கா நம்ம செக் பண்ணி பாக்குறோம். அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. சமீபத்துல கூட அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இங்க இருந்து வாங்கிட்டு போனதுக்கும் இந்த குறிப்பிட்ட ஆடு டோக்கன் நம்பர் இவ்வளவு சொல்லியிருக்கீங்க, அங்க அவ்வளவு இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
அப்படி நடந்திருந்தா அந்த தப்பு எங்க நடந்தது, எப்படி சரி செஞ்சீங்க?
அது வந்து ஆக்சுவலா தப்பு கிடையாது. நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அது வந்து கஸ்டமருக்கு என்ன மாதிரியான ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னா, ரெண்டு ஒரே மாதிரி ஆடு, அவங்களுக்கு நிறைய ஆடு போனது, அதுல வந்து ரெண்டு ஒரே மாதிரி பார்வைக்கு தோற்றத்துல எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி இருக்க ஆடை வந்து அவங்க எடுத்து ஒரு ஆடோட டோக்கன் நம்பரை காமிச்சு இது வந்து 53 கிலோவோ ஏதோ இருக்கு, இன்னொரு ஆடு வந்து 67 கிலோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுதான் பிரச்சனை. எப்படி ஒரு ஆட்டுக்கும் இன்னொரு ஆட்டுக்கும் 14 கிலோ வித்தியாசம், ரெண்டுமே உருவத்துல ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து போட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. அப்ப நாங்க வந்து என்ன செஞ்சோம், சரி நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட சந்தேகத்துக்கு அங்கேயே வந்து ஒரு எடை போட்டு பாருங்க, அந்த ஆடை வந்து உயிர் எடை போட்டு பாருங்க, அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம், எதுவும் வித்தியாசம் இருக்கா, எதுவும் தவறு நடந்திருந்தா அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து அதை செக் பண்ண முடியாத ஒரு சூழல். அங்க வந்து வெயிட் மிஷினோ ஏதோ இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எங்க கிட்ட இங்க இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் பாக்குறேன், பட் இப்போதைக்கு இல்லை அப்படின்னப்ப நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, சரி நம்ம சைட்ல அதை என்ன செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்க நம்மளோட யூனிட்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்கும். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் போடுற இடத்துல எல்லாத்துலயுமே போட்டிருக்கோம். எங்களோட பர்ச்சேஸ் பாயிண்ட் எல்லாத்துலயுமே எல்லாமே சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆகிற ஒரு இதுதான். கஸ்டமருக்கு நாங்க முதல்ல நாங்க என்ன சொன்னோம், அதை முதல் பதிலா நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, ஒரு ஆடு வந்து ஒரு சின்னதா ஒரு உயரம் நீளம் அகலத்துல வந்து கூட நிறைய வித்தியாசப்படும். 14 கிலோங்கிறது ஆடு ஒரு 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 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் உயரம் கூட இருந்ததுனாலோ இல்லை அகலம் நீளம் கூட இருந்ததுனாலோ அந்த இடம் வந்து ஜாஸ்தியா தெரியும். பட் இருந்தாலும் கஸ்டமருக்கு நம்ம கன்வின்சிங்கா எப்படி பதில் சொல்றது, அதாவது வந்து நம்மளா ஒரு அனுமானத்துல சொல்லாம தரவுகளோட பதில் சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப நாங்க பர்ச்சேஸ்ல இருக்க டேட்டா எடுத்தோம். இங்க வந்து எங்ககிட்ட அந்த டேட்டா இருக்கு. பர்ச்சேஸ்ல என்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்க அன்னைக்கு தேதிக்கான சிசிடிவி கேமரா இது பண்ணி பார்த்தப்ப 2 கேமரா லொக்கேட் பண்ண, ஒன்னு ஆடு வர்றது மாதிரி இருக்கும், ஒன்னு வந்து வெயிட் மிஷின் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த ரெண்டையுமே வந்து நாங்க எடுத்து அந்த குறிப்பிட்ட ஆடு அங்க வந்து எவ்வளவு இருந்தது அப்படின்றத அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சோம். அந்த ஆடு வந்து அங்க வந்து கிட்டத்தட்ட 74 கிலோ இருந்தது. அங்க இருந்து ஆடுங்க வந்து இங்க வர்றப்ப கட்டாயம் ஒரு எடை ஒரு சதவீதம் குறையும். அந்த அந்த பர்சன்டேஜ் கூட கரெக்டா மேட்ச் ஆயிருந்தது. ஸோ அந்த மாதிரி டேட்டாவோட அனுப்பிச்சப்ப இங்க பாருங்க, இந்த குறிப்பிட்ட டோக்கன் ஆடு அங்க 74 கிலோ இருந்திருக்கு, இங்க வந்தப்ப 7 கிலோ குறைஞ்சு 64 67ன்னு நினைக்கிறேன், அந்த 64 கிலோ இருக்கு அப்படிங்கிறத காமிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஓரளவு கன்வின்ஸ் ஆனாங்க. இதுல வந்து கஸ்டமர் நம்மளை கவனிக்கிறாங்க, கவனிக்கல, செக் பண்றாங்க, செக் பண்ணல, இது எல்லாத்தையும் தாண்டி அதான் வந்து இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டெகிரிட்டினா நேர்மைத்தன்மை. எந்த அளவுக்கு நம்ம நேர்மையா இருக்கணும் அப்படின்னா, யாருமே நம்மளை பார்க்கலன்னா கூட, கஸ்டமர் கவனிக்கல, அவர் அந்த பக்கம் இருக்காரு, இல்ல அங்கிருந்து ஆர்டர் போடுறாரு அப்படின்னா கூட, நம்மளோட நம்பிக்கையின் பேர்ல நம்மகிட்ட சொல்றப்ப அந்த வேலையை யாருமே கவனிக்கலைனாலும் நம்ம எவ்வளவுக்கு நேர்மையா பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு நேர்மையாவும் டிரான்ஸ்பரண்டாவும் பண்ணணும். அதுதான் நாங்க வந்து ஒரு உண்மையிலே சொல்ல போனா ஒரு தாரக மந்திரம் மாதிரி வந்து வச்சிருக்கோம். ஏன்னா இதுல வந்து கஸ்டமர்ஸ் 1-2 முறை வந்து வாங்குவாங்க. அப்புறம் இவங்க கரெக்டா பண்றாங்கன்ற அடிப்படையில அவங்க அங்க இருந்தே ஊர்ல இருந்தே போன் போட்டு ஆடுங்களை அனுப்பிச்சு வச்சிருங்க, எனக்கு இவ்வளவு ஆடு வேணும் அப்படின்னு. நம்ம நினைச்சோம்னா 1 கிலோ 2 கிலோ கூட போடலாம், குறைய போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒரு முறை நம்மளோட அந்த அந்த நம்பிக்கை தன்மை வந்து உடஞ்சிச்சு அப்படின்னா கஸ்டமர் நம்ம கிட்ட திரும்ப வரமாட்டாங்க. இந்த தொழில் வந்து அந்த மாதிரி ரொம்ப நாள் போகவும் போகாது. அப்ப நாங்க வந்து என்ன பண்றோம், இதுக்காக தான் இந்த வேலையை வந்து ரொம்பவே கவனமா டபுள் செக் மெத்தட்னு சொல்லுவோம். ஒண்ணு அங்க செக் பண்ணுவோம், அங்கிருந்து இங்க வந்தோடனே இந்த ஆடுங்கள்லாம் எவ்வளவு இருந்துச்சு, எத்தனை சதவீதம் எடை குறைஞ்சிருக்கு, இது கரெக்டா எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். தரமெல்லாம் கரெக்டா பிரிச்சிருக்கோமா, டாப் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இதெல்லாம் கரெக்டா பிரிச்சிருக்கோமா, இது எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் கஸ்டமர் பிளேஸ்க்கு அனுப்புவோம், பில்லே பண்ணுவோம். முன்னாடி இது எப்படி இருந்ததுன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டெலிஃபோன் மட்டும் தான் இருக்கும், மொபைல் ஃபோன்ஸ்லாம் அப்ப கிடையாது. அப்ப அதான் அவங்க சொல்லுவாங்க, ஆடை வந்து அங்க பர்ச்சேஸ் பண்ணி லாரியில ஏத்தி விட்டுட்டு 70 கிலோமீட்டர் தள்ளி வந்து டெலிஃபோன் எங்க இருக்கோ அங்கிருந்து ஃபோன் பண்ணி சென்னைக்கோ ஹைதராபாத்துக்கோ இல்ல பெங்களூருக்கோ எங்கேயோ ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி உங்களுக்கு இத்தனை ஆடு லோட்ல அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஒரு காலத்துல அந்த அளவுக்கு தகவல் தொடர்புலாம் வந்து ரொம்ப வசதி இல்லாம இருந்தது.
என்ன ஏத்திருக்காங்க, அங்க என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க, இங்க என்ன விலைக்கு விற்கணும், இது எதுவுமே யாருக்கும் யாருமே தெரியாம இருந்தது. பட் இன்னைக்கு வந்து தொழில்நுட்ப வசதிகள் பெருகிருச்சு, தொலைத்தொடர்பு வசதிகள் வந்து ரொம்ப பெருகிருச்சு. அங்க இருக்கவங்களுக்கு இங்க ஃபெஸ்டிவல் சீசன் என்ன, தீபாவளியா, சாமிக்கு மாலை போட்டிருக்காங்களா, கார்த்திகையா, எல்லாமே தெரியும். ஆடு எவ்வளவு விலைக்கு போகுது, அதாவது goat என்ன விலைக்கு போகுது, ஷீப் என்ன விலைக்கு போகுது, மதுரையில என்ன ரேட்டு போகுது, திருச்சியில என்ன ரேட்டு போகுதுன்ற வரைக்கும் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம யாரும் யாரையுமே ஏமாத்தி இந்த தொழில் பண்ண முடியாது. அன்டில் அண்ட் அன்லெஸ், அதாவது வந்து நம்ம உங்களை ஏமாத்தியே தீரணும் அப்படின்னு நம்ம நினைச்சு பண்ணோம்னா அதை யாருமே தடுக்க முடியாது. அவங்க அங்கிட்டு திரும்பி இருக்கப்ப நம்ம இங்கிட்ட ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுறலாம், ஒரு எடையை ஒரு அரை கிலோ சேர்த்து போட்டுடலாம். பட் இந்த தொழிலை ஏமாத்தாம செய்யணும், நமக்கு பெனிஃபிட் இருக்கணும், நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போற வாடிக்கையாளர்கள் பெனிஃபிட் இருக்கணும், நமக்கு ஆடு கொடுக்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கணும். இந்த மாதிரி 3 இடத்துலயுமே அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த தொழில், இந்த செயின் வந்து கண்டினியூஸா நடக்கும். இல்லைன்னா இது ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆயிரும். நான் ஆடு அங்க கொடுக்குறவங்கள நான் ஏமாத்தினாலோ, பணம் கொடுக்காமலோ, இல்ல ஆடுகளை வந்து எடை இங்க இப்படி இருக்கு கம்மி ஆயிருச்சு அப்படின்னு ஏதோ ஒரு பொய்ய சொல்றதோ, என்கிட்ட இருந்து ஆடு வாங்கிட்டு போறவங்ககிட்ட நான் ஏதாவது இல்லைங்க விலை பயங்கர கூடங்க, இப்படிதான் ரேட்டு, வாங்கினா வாங்குங்க அந்த மாதிரி சொன்னாலோ, இல்ல அவங்க என்னை ஏமாத்தணும், இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நடந்தா கூட இந்த செயின் பிரேக் ஆயிடும். எல்லாருமே ரொம்ப டிரான்ஸ்பரண்டாகவும், அதாவது வெளிப்படைத்தன்மையோடையும் ரொம்ப நேர்மையாகவும் இந்த தொழிலை பண்ணாதான், இது இந்த தொழில் இல்ல எல்லா தொழிலுக்குமே இது பொருந்தும். குறிப்பிட்டு இந்த தொழில வந்து அந்த நேர்மைத்தன்மை, இன்டெகிரிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நான் வந்து எல்லாருக்குமே சொல்லுவேன்.
வாடிக்கையாளர்கள் சார்பா கேட்ட கேள்விக்கு நீங்க தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
இது வாடிக்கையாளர்கள் மத்தியில் TMCயோட நம்பகத்தன்மையை இன்னும் அதிகரிக்கும்னு நம்புகிறோம். நன்றி.
Thank you.